அன்பான ஜோதிட அன்பர்களுக்கு வணக்கம். இயற்கை உங்களுக்கு ஏராளமான வாய்ப்புகளை வழங்கி இருக்கிறது. அதிகாலையில் அற்புதமான ஆக்சிஜனை கொடுக்கிறது. உங்கள் செல்கள், மூளை, நுரையீரல் பலம் பெற, நினைவாற்றல் பெருக கொஞ்சம் பிராணாயாமம் செய்து பாருங்கள். காற்றை கட்டும் கலை வந்துவிட்டால் கூற்றை துரத்தும் நிலை வந்துவிடும். அதே போல இயற்கையின் சூட்சுமங்களை உங்களுக்காக காத்து கிடக்கின்றன. அவைகளை பயன்படுத்தி மன ஒருமை ஒன்றே குறி என்று செயல்பட்டால் எண்ணியதை எண்ணியாங்கு எய்த முடியும். எண்ணிய எண்ணங்களுக்கு தகுந்த ஆட்களை சந்திக்க வைக்கும் சூழ்நிலைகள் உங்களுக்கு அமையும். உங்கள் முயற்சிக்கு தகுந்த விஷயம் உங்களை நோக்கி வரும். உங்கள் உடல், மனம், ஆன்மா ஒரே நேர்கோட்டில் செயல்படும், மறந்து விடாதீர்கள். உங்கள் இன்னொரு அற்புத சக்தி உங்களுக்குள்ளே உங்களை சுற்றி பாதுகாத்து ஒளி ஏற்படுத்தி தன் ஒத்த மனங்களை ஈர்க்கும் சக்தியை அலைகள் மூலம் சூழ்நிலையை சாதகமாக்கும் அற்புத சக்தியை கொடுத்து உங்களை மடமடமென உச்சிக்கு கூட்டிச் செல்கிறது. அனைவருக்கும் ஒரே 24 மணி நேரம்தான். அதே பூமிதான், அதே நாடுதான், அதே வளங்கள்தான். ஏன் இந்த மாறுபாடு? என்ன கொண்டு வந்தாய்? அதை எப்படி பயன்படுத்தப் போகிறாய்? அடுத்து மேலும் எப்படி விருத்தி செய்யப் போகிறாய்? உன் செயல்களும் எண்ணங்களும் யாரோ கண்காணிப்பது போல தோன்றுகிறதல்லவா? ஒருவரை பார்த்தவுடன் எங்கேயோ பார்த்த மாதிரி தோன்றுகிறது. ஒரு இடத்துக்கு சென்றால் அது பழகிய இடம் போல ஒரே மணி நேரத்தில் பல ஆண்டுகள் பழகியது போல பதிந்து விடுகிறது. ஒருவரை தொடர்ந்து நினைத்தால் அவரிடமிருந்து ஃபோன் வருகிறது. இப்பொழுதுதான் உங்களை நினைச்சேன், உடனே ஃபோன் பண்ணிட்டீங்க, 100 வயசு உங்களுக்கு என்று எத்தனை முறை சொல்லி கேள்விப்பட்டிருப்பீர்கள். ஒரு புத்தகம் வேண்டுமென்று தீவிரமாக நினைத்தால் அது துபாயிலிருந்து நண்பர் மூலம் வருகிறது. எத்தனை அற்புதங்கள் உணர்ந்து பார்க்கிறோமா? இதையெல்லாம் மேலும் வலுவாக்கி மனோசக்தி மூலம் வெற்றி பெற பயன்படுத்துகிறோமா? இதுபோல எத்தனையோ அற்புதங்களை சாதிக்க முடியும். அற்புதமாகவே மாற இயலும். மனிதனை, மனித சக்தியை ஒருங்கிணைக்கும் ஆற்றல் ஒப்பற்றது. மனித மனங்களை திறக்கும் திறவுகோல் உங்களிடமே உள்ளது. கண்களில் கருணை இருந்தால் கயவனும் மண்டியிடுவான். நான் பார்த்திருக்கிறேன். கனிவு இருந்தால் மனித மனங்கள் கரைந்துவிடும். துணிவு இருந்தால் புண்பட்டோர் நோய் தீர்க்க புறப்படும் புகழ்மணியாய் விளங்க முடியும். வேலையில் சரியாக இருங்கள். இடைவேளையில் அன்பு காட்டுங்கள். இறைவன் உங்களுடனே இருப்பான். ஒன்றை மட்டும் மறந்து விடாதீர்கள். ஆர்டினரியாக போய்கொண்டிருப்பவர்களை யாரும் நோட் பண்ணுவதில்லை. எக்ஸ்ட்ராடினரியாக எதை செய்தாலும் நீங்கள் நோட்டபிள் பர்சன் ஆகிறீர்கள்.
இதை எங்கே நோட் செய்யப்படுகிறது? நீங்கள் என்ன செய்வீர்கள் என்பது உங்கள் கைகளிலேயே நோட்டிஃபிகேஷனாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. உங்கள் ஜாதகம் என்ற 12 கட்டங்களில் 9 கிரகங்களின் உங்களின் என்னென்ன செயல்களால் இங்கு வந்தீர்கள், இனி என்ன செய்ய போகிறீர்கள், உங்களுடைய வாழ்க்கை பாதை எப்படி இருக்கும், அதிலே எந்த மாதிரியான மனிதர்களை சந்திப்பீர்கள், யாரோடு பயணம் செய்வீர்கள், பயணம் தொடருமா, சொந்த ஊரிலா, வெளியூரிலா, வெளி மாநிலத்திலா, இல்லை வெளிநாட்டிலா என்று ஸ்கெட்சு போட்டு டிவிஷன் டிவிஷனாக பிரித்து மேய்ந்து உங்களை இறைவன் துணையோடு தயார் செய்து கொடுக்கும் ஞானியர் இருக்கிறார்கள், இருந்தார்கள், இப்பொழுதும் இருக்கிறார்கள். அவர்களிடம்தான் வரைபடம் கற்றிருக்கிறேன். இப்படிப்பட்ட அபூர்வ சக்திகள் நிறைய இருக்கின்றன. அவைகளை நானே தவற விட்டு விட்டேன். இப்பொழுது அதை தேடுகிறேன். அனைத்தும் கிடைக்கிறது. அற்புதம் நிகழ்கிறது. ஆண்டவன் ஒரு நாள் கடை விரித்தான், அதில் ஆயிரம் ஆயிரம் பொருள் குவித்தான். அதில் யார் யாருக்கு என்ன தேவையோ அதை வாங்கி கொள்ளலாம். அன்பு, ஞானம், மெய்யறிவு இவைகளை வாங்கத்தான் போட்டியே இருப்பதில்லை. ஏராளமான சக்திகளை, அற்புதங்களை இலவசமாக கொடுக்க காத்திருக்கும் பிரபஞ்ச சக்திகளை உணர்வதில்லை. உதாசீனப்படுத்திவிட்டு கண்டதே காட்சி கொண்டதே கோலம் என்று வாழும் நிலை மாற வேண்டும். இதையெல்லாம் இறைவனின் துணையோடு விழிப்புணர்வு பெற்று வாழ்க்கையில் வெற்றி பெற வாழ்த்துகிறோம். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.